Episode five. நான் அப்பா கிட்ட கோச்சிக்கிட்டு வந்துட்டேன். ஆஃபீஸில் நாளைக்கு ரொம்ப முக்கியமான மீட்டிங் இருந்ததுனால யுவராஜ் சிவா கிட்ட இந்த மீட்டிங்க்கு வரப்போகிற விஐபிஸ் பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தான். வரப்போகிற விஐபிஸ் எப்படிப்பட்டவங்க, அவங்களோட குணங்கள் எல்லாத்தையும் பற்றி சொல்ல, இங்கே பாரு சிவா, வரப்போகிறவங்க எல்லாரும் ரொம்ப முக்கியமானவங்க, அவங்களுக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாது, இந்த மீட்டிங் ரொம்ப நல்லபடியாக முடியணும், ஓகேவா என்று கூற, ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல, எல்லாம் ஓகேவாக தான் இருக்குது சார் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தவனை யுவராஜ் நிறுத்தி, நான் உனக்கு இன்னொரு வேலை வச்சுருக்கேன், இதை நீ எப்படியாவது செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு சிவா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் சார் அப்படின்னு சொன்னான். சரி விஸ்வா, இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மிஸ்டர் பிரசாந்தோட பாஸ்ட் லைஃப்பில் ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அதாவது பிரசாந்தை அவங்க ஏமாற்றிட்டு போனதை தான் இது வரைக்கும் நியூஸ். எனக்கு தெரிஞ்சு இவனோட குணம் தெரிஞ்சு தான் அவங்க போயிருப்பாங்க. ஆனால் அவங்க எங்கே இருக்காங்க, யார் என்னன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. இந்த டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். உனக்கு வேணும்னா கிருஷ்ணாவை ஹெல்ப்புக்கு வச்சுக்கோ, அண்ட் இந்த விஷயம் மிஸ்டர் பிரசாந்துக்கு தெரியாமல் பார்த்துக்கோ அப்படின்னு யுவராஜ் சொன்னான். சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்ப யுவராஜ் அப்படியே உட்காந்து ஏதோ யோசிக்க ஆரம்பித்தான். மறுபுறம், எப்படி கௌரி என் வாய்ஸை வச்சு என் மூடு என்னன்னு கண்டுபிடிக்கிற அப்படின்னு அர்ஜுன் கேட்டான். அதுக்கு Gowri, that's love my dear அப்படின்னு சொல்லிட்டு, ஓ மேடம் என்ன லவ் பண்ணுறீங்களா, அதுக்கெல்லாம் நம்ம ஒருத்தர் இல்லப்பா என்று கூற, ஏஹ சொல்கிறான் பாரு, உன்னெல்லாம் லவ் பண்ணுவாங்களாடா, போடாடே, நல்ல ஃப்ரெண்டாக தான் நான் சொல்கிறேன். அம்மா என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா, ஏன் டல்லாக இருக்க, எனி ப்ராப்ளம் என்கிட்ட சொல்லு அப்படின்னு கௌரி சொன்னாங்க. அதுக்கு அர்ஜுன் ரொம்ப சோகமாக, உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன கௌரி, என் தங்கச்சி நிலா இருக்கால, அவள் ஸ்கூல்லேருந்து டூர் போகிறாங்களாம், அதுக்கு அவள் போகிறதுக்கு ஆசைப்படுறா, ஃபீஸ் ஐயாயிரம் ரூபாயாம் பே பண்ணணும்னு சொல்கிறா. வீட்டு சுச்சுவேஷன் படி என்னால் அவ்வளோ காசெல்லாம் கொடுக்க முடியாது, என் மொத்த சேலரியுமே நம்ம வீட்டுக்கே சரியாக போகுது. சொல்லப்போனால் பாப்பாவோட ஸ்கூலு, மெட் அம்மாவோட மெடிசன்ஸ், கடைக்காரனுக்கு காசு கொடுக்கணும், பத்தாததுக்கு வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, தண்ணி பில்லுன்னு பல பில்லு இருக்குது. எல்லாத்தையுமே நான் தான் பார்த்துட்ருக்கேன். உனக்கே தெரியும்ல, எங்களுக்கு அப்பா கிடையாது, இந்த வீட்டுக்கு அப்பாவா அம்மாவா நான் தான் இருந்தாகணும்.
என்னோடய மொத்த சேலரியும் இப்படியே போகுது. இதில் நான் எங்கேருந்து ஐயாயிரம் ரூபா எடுக்கிறது சொல்லு? ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் இருந்தால் கூட எப்படியாவது நான் கொடுத்துருப்பேன். ஆனால் இவ்வளோ காசுக்கு நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? அவள் என்னென்னா சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காம என்கிட்ட கோச்சிட்டு போயிட்டா. எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படின்னு ரொம்ப சோகமாக டென்ஷனாக சொன்னான். அதுக்கு கௌரி, ஹேய் இதுக்கெல்லாம் போய் கவலைப்படலாமா? உன் நிலைமை எனக்கு புரியுது, கவலைப்படாத, எல்லாம் சரியாக போயிடும். அவள் சின்ன பொண்ணு தானே, புரிஞ்சுக்கிற வயசு கிடையாது. அவள் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மெச்சூர் ஆகிடுவா. அப்புறமா உன் நிலைமை அவள் ஈஸியாகவே புரிஞ்சுப்பா. அப்போ அவளுக்கு தெரிஞ்சிடும் ஏன் தான் அண்ணன் அந்த டைமில் காசு கொடுக்கல அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சிருப்பான். சரியா? சரி, நீ கவலைப்படாத, உனக்கு நான் காசு தரேன், நீ பாப்பா கிட்ட கொடுத்துரு, அவள் ஹாப்பி ஆயிடுவா. உனக்கு எப்போ எனக்கு திருப்பி தர முடியுதோ அப்போ நீ திருப்பி தந்தா போதும், புரியுதா அப்படின்னு கௌரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட ஆர்ஜுன் ஷாக் ஆகி, என்ன கௌரி சொல்கிற? அதெல்லாம் வேணாம், நான் என்னமோ டென்ஷனில் இருந்தேன், நீ கேட்டேன்னு சொன்ன அவ்வளோதான், காசெல்லாம் வேணாம், நான் அவகிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், அவ புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லவும், என்ன கடன் உறவு முறிக்கும்னு சொல்ல வாரியா? டேய், நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அண்ட் நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணலைன்னா எப்படி? பைதவே வேண்டான்னு சொன்னால் நீ யாருன்னு கூட நான் பார்க்க மாட்டேன், மண்டையிலே கொட்டுவேன். இங்கே பாரு, அவள் உனக்கு தங்கச்சின்னா எனக்கும் தங்கச்சி மாதிரி தானே, ஏன் என் தங்கச்சிக்கு நான் பண்ணக்கூடாதா? ம், இங்கே பார், கவலைப்படாத, நீ எனக்கு தராட்டாவும் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் உனக்கு தரேன், ஜிபே பண்ணுறேன் என் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க ஆறாயிரம் ரூபாவை ஜிபே பண்ணினாங்க. ஆறாயிரம் ரூபாவை பார்த்த அர்ஜுன் ஷாக் ஆகி, ஹேய் நான் ஐயாயிரம் ரூபாய் தானே டூருக்கு சொன்னேன், நீ என்ன ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா அனுப்பியிருக்க அப்படின்னு சொல்ல, சும்மா தான் உனக்காக தான் அப்படின்னு சொல்லவும் அவன் அப்படியே பார்த்து ஏண்டி அப்படின்னு கேட்டான். டேய் உனக்கு வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, ஆனால் என்ன பார்த்தியா, ஆல்ரெடி எங்கள் அப்பா பிஸ்னஸ் மேன் தான், நிறைய காசு இருக்குது, நோ ப்ராப்ளம், நான் டைம் பாஸுக்கு தான் வேலை பார்க்குறேன், அதனால் காசு வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக உனக்கு தந்தது நல்லது தானே அப்படின்னு சொன்னான்.
கௌரி, உனக்கு எப்படி thanks சொல்கிறதுனே தெரில அப்படின்னு அர்ஜுன் சொன்னான். இதை கேட்ட கௌரி, thanks எல்லாம் வேண்டாம், நாளைக்கு கேன்டீனில் வந்து எனக்கு ரோஸ் பிஸ்கட் வாங்கித்தா சரியா அப்படின்னு சொல்லவும் அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே இரண்டு பேரும் இப்படியே ரொம்ப நேரம் பேச ஆரம்பித்தாங்க. அந்த நேரம் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், யார்கிட்டடா இவ்வளோ நேரமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு லக்ஷ்மி கேட்டாங்க. லக்ஷ்மியோட குரல் கேட்டு திரும்பி பார்த்தவன் அம்மா அப்படின்னு சொல்லி தான் நாக்கை கடிச்சுக்கிட்டான். ம் அம்மா தாண்டா, யார்கிட்டடா கடலை போட்டுட்ருக்க? டேய் எனக்கு தெரியாமல் ஏதாவது பொண்ணை பார்த்துருக்கியாடா அப்படின்னு கேட்க, அம்மா அதெல்லாம் இல்லை, நான் ஆஃபீஸ் காலில் இருக்கேன், ஏம்மா என் மானத்தை வாங்குற அப்படின்னு கேட்க, ம் அதானே, நீ ஏதாவது பொண்ணை பார்த்தா அது பெரிய விஷயமாச்சே. ஆமாம் உங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு வேறு வேலையே இல்லையாடா, நேரங்காலம் தெரியாமல் சும்மா கால் பண்ணி ஏண்டா இப்படி தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்க, அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் உங்களுக்கு அப்புறமா ஃபோன் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டான். இதை கேட்ட கௌரி பயங்கரமாக சிரித்தாங்க. சரி இப்போ ஃபோன் தான் கட் பண்ணிட்டேல, வா வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அர்ஜுன் சரிம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு லக்ஷ்மி கூடவே போனான். அதுக்கப்புறமா அவன் ஃபோனை பார்க்க ஃபோன் கட் பண்ணாமல் இது வரைக்கும் ஆன்லேயே தான் இருந்திருக்கு. ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே, சரி கௌரி நான் உன்கிட்ட அப்புறமா பேசுகிறேன், அம்மா எப்போவுமே இப்படி தான் கோச்சிக்காத அப்படின்னு சொல்லவும், ம் ம் சூப்பரா, ஆ அப்புறம் நாளைக்கு கேன்டீன் மறந்துடாத அப்படின்னு சொல்லவும் அர்ஜுன் சிரித்தான். சரி அர்ஜுன், நம்ம நாளைக்கு ஆஃபீஸில் மீட் பண்ணலாம், அண்ட் உடம்ப பார்த்துக்கோ, பாய் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அர்ஜுன் டைனிங் டேபிளுக்கு வந்தான். ஆனால் அங்கே நிலா இல்லை. இதை பார்த்த அர்ஜுன், அம்மா நிலா எங்க அப்படின்னு கேட்க, ம் அதை ஏன் ராசா கேட்குற, மேடம் ரொம்ப கோபமாக இருக்காங்க, சாப்பிட வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் இனி உள்ளே போனால் கையில் ஏதாவது கிடச்சிச்சின்னு வை, தூக்கி என் மேலே போட்டு கொலை பண்ணாலும் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு கோபமாக இருக்காங்க. ஏண்டா அப்படி என்னடா பண்ண அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இதை கேட்ட அர்ஜுன் ரெண்டு நிமிஷம் ஏதோ பயங்கரமாக யோசிச்சதுக்கு அப்புறமா, ம் சரி விடுங்கம்மா, நான் எதுவும் பண்ணல, ஒரு பத்து நிமிஷம் நான் இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை எடுத்துட்டு எங்கேயோ கிளம்பு போனான். டேய் எங்கடா போகிற?
டைமை பாரு அப்படின்னு சொல்ல, மா பத்து நிமிஷத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு கத்திக்கிட்டே அவன் அங்கேருந்து போனான். இந்த பையன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கையை வச்சுட்டு அப்படியே உட்காந்தாங்க லக்ஷ்மி. மறுபுறம் யுவராஜ் கையில் ஃபோனை வச்சுட்டு அங்கும் இங்கும் நடந்துக்கிட்டே இருந்தான். நைட் ரொம்ப நேரம் ஆகியும் அவன் தூங்காமல் ஏதோ ஒரு ஃபோன் காலுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் வெயிட் பண்ணது வீணாக போகாத மாதிரி அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஃபோனை அட்டன் பண்ணி, சொல்லு விஸ்வா, நான் சொன்னதெல்லாம் விசாரிச்சியா, ஏதாவது உனக்கு கிடைச்சதா அப்படின்னு பரபரப்பாக யுவராஜ் கேட்டான். சார், இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அதனால் கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார். நான் இப்போ விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். இங்கே யார் என்னன்னு இது வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் அவங்கள விசாரித்த வரைக்கும் பிரசாந்த் சார் ரொம்ப கொடுமையானவர், அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணதாக சொன்னாங்க. கூடவே அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதாகவும் நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறமா எந்த டீட்டெயில்ஸும் எனக்கு கிடைக்கல சார். முடிஞ்சால் நான் முடிஞ்ச அளவுக்கு விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். சீக்கிரமாக உங்ககிட்ட கிடைக்கிற எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான் சிவா. இதை கேட்ட யுவராஜ், சரி சீக்கிரமாக கண்டுபிடி, அப்புறம் சீக்கிரமாக எனக்கு ஃபோன் கால் பண்ணி சொல்லு, ஓகேவா? அப்புறம் இந்த வேலையில் ஆஃபீஸ் வேலையை மறந்துடாத அப்படின்னு யுவராஜ் சொல்லவும் சரி சார் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணான். அதுக்கப்புறமா யுவராஜ் ஏதோ பயங்கரமாக யோசிக்க ஆரம்பித்தான். மறுபுறம் இரவு பத்து முப்பது மணி ஆகியும் அவன் வீட்டிற்கு வராததால் லக்ஷ்மி வாசலியை பார்த்துக்கிட்டு நின்றாள். இதை பார்த்த நீலா, அம்மா இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்க, அதுக்கு லக்ஷ்மி, ம் உன் அண்ணன் எங்கேயோ வெளியில் போனான், இன்னும் வீட்டுக்கு வரல, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த பையன் இருக்கானே அப்படின்னு சொன்னாங்க. அம்மா, அவன் என்ன இன்னும் சின்ன குழந்தையா? ஏன் வீட்டை விட்டு வெளியில் போனவனுக்கு திருப்பி வர தெரியாதா என்ன? அதெல்லாம் வந்துடுவாம்மா, சும்மா பச்சை குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வாசல்லேருந்து காத்திருக்க மாதிரி ஆடா போய் தூங்குமா அப்படின்னு நிலா சொல்லிட்டு அவள் ரூமுக்கு போனான். என்னத்தான் அம்மா கிட்ட வீம்பா பேசிட்டு போய் இருந்தாலும் நிலாவுக்கும் ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. ஒருவேளை அண்ணங்கிட்ட காசு கேட்டு கோவப்பட்டதுனால தான் இப்போ நைட்டு யார்கிட்டயாவது காசு கேட்க போயிட்டாரோ, அச்சச்சோ அப்படின்னு யோசிச்சா. உடனே ஃபோன் கால் பண்ணினான். மறுபுறத்துல இருந்து, பாப்பா அண்ணன் ஒரு முக்கியமான வேலையாக கொஞ்சம் வெளியில் வந்திருக்கேன், ஒரு பத்து நிமிஷத்தில் நான் வீட்டில் இருப்பேன், சரியா? நான் இப்போ வந்துடுவேன், நீ கவலைப்படாத, அம்மாயும் கவலைப்பட வேண்டான்னு சொல்லு, நான் வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணான். அதுக்கப்புறமா அர்ஜுன் பைக்கை ஸ்டார்ட் பண்ண போகும் நேரத்தில் ஒரு சின்ன பையன் ரொம்பவே குழப்பமாக பயந்து போய் ஒரு மாதிரியாகவே ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருந்ததை பார்த்தான். அவனை பார்த்து அர்ஜுனுக்கு பாவம் தோணிச்சு. உடனடியாக பைக்கை வச்சுட்டு அந்த சின்ன பையன்கிட்ட போய், டேய் தம்பி, உனக்கு ஏதாவது உதவி வேணுமா? நான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ இங்கே பதட்டமாக நின்றுட்டுருக்க, உங்கள் அப்பா அம்மாலாம் இங்கே வரலையாடா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த சின்ன பையன், அண்ணா என்னை எங்கள் வீட்டில் கொண்டு விட்டுருங்களேன், எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அப்பா கிட்ட கோச்சிக்கிட்டு நான் இங்கே வந்துட்டேன், இப்போ எனக்கு வீட்டுக்கு போகணும், எப்படி போகிறதுன்னு தெரில, பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி பார்த்தேன் பஸ் இல்லை, ஆட்டோக்காக வெயிட் பண்ணுறேன் ஆட்டோவும் வர மாட்டேங்குது, அதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, டைம் வேறு போயிட்டுருக்கு, உங்களால் முடிஞ்சால் என்னை வீடு வரைக்கும் கொண்டு விட முடியுமா அப்படின்னு கேட்டான். கண்டிப்பா அப்படின்னு அர்ஜுன் சொல்ல, சின்ன பையன் சொல்லி என்னை கடத்தியெல்லாம் போயிட மாட்டீங்களே அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கு அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, நான் உன்னை கடத்தி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்க, ஏன் கடத்த மாட்டீங்க? எங்கள் அப்பா ரொம்ப பெரிய பணக்காரர், அவர்கிட்ட நிறைய காசு இருக்குது, ஆனால் என்ன குணம்தான் இல்லை. என் சோக கதை சொந்த கதையெல்லாம் இருக்கட்டும், தயவு செஞ்சு என்னை வீட்டில் விட்டுருங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, ம் பயப்படாத, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், உங்கள் காசு கூட எனக்கெல்லாம் வேணாம், பைக்கில் நான் உன்னை வீட்டில் கொண்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பித்தாங்க. அந்த குட்டி பையன் கொஞ்ச நேரத்திலேயே அர்ஜுன் கிட்ட ரொம்ப நிறையவே பேச ஆரம்பித்தான். அர்ஜுனுக்கும் அந்த குட்டி பையனை ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரெண்டு பேருக்குள்ள ஒரு குட் ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக அந்த பையன் சொன்ன வழியிலேயே கொண்டு விட்டான் அர்ஜுன். அந்த பையன் பைக்கில் இறங்கின உடனேயே, thank you so much அண்ணா, நீங்கள் என்ன இங்கே வரைக்கும் ரொம்ப சேஃபாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks, and என்னோட பேர் நலன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அவன் சிரிச்சுக்கிட்டே, ம் என் பேர் அர்ஜுன் அப்படின்னு சொல்லவும், என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, நம்ம கான்டாக்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு அவன் ரொம்ப ஆர்வமாக சொல்ல, அர்ஜுன் இங்கே பாருப்பா, உன் வயசுக்கு இப்படியெல்லாம் கோச்சிக்கிட்டு வெளியில் வர்றது தப்பு இல்லை, வீட்டில் சண்டை சச்சரவு வர்றது ரொம்ப சகஜமான விஷயந்தான், எப்போவுமே சந்தோஷமாக இருந்தால் வீடு எப்படி நல்லா இருக்கும்? ம் சரி, உங்கள் அப்பாவை கூட விடு, ஆனால் உங்கள் அம்மாவை பற்றி யோசிச்சு பார்த்தியா?
இவ்வளோ நேரம் ஆச்சு உன்னை வீட்டில் காணும்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கவும் உள்ளே இருந்து பயங்கரமாக சிரிக்கிற சத்தம் கேட்டுது. இதை கேட்டனால, ம் எங்கள் அம்மா எனக்கு ஒரு ட்வின் சிஸ்டர் இருக்கா, அவ கூட நல்லா கடலை போட்டுட்ருப்பாங்க. ஒரு பையன் காணாமல் போய் இவ்வளோ நேரம் ஆச்சே, அவன் எங்கே போனான் எப்படி போனான்னு பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா சிரிக்கிறாங்க. இதுதான் உங்கள் அம்மாவோட சென்டிமெண்ட்டானா அப்படின்னு சொல்லவும் அர்ஜுன் சிரித்தான். சரி நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லவும், சரி அண்ணா, எனக்கு எப்போ சான்ஸ் கிடைச்சாலும் நான் உங்களை பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன், சரியா பாய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக, டேய் மறுபடியும் கோச்சிக்கிட்டெல்லாம் வெளியில் வராதடா, நான் எல்லா டைமும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும் ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் போகவும் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அர்ஜுன் வீட்டுக்கு கிளம்புனான். மறுபுறம் நிலாவோட மனசு ஃபுல்லாக நம்ம இதெல்லாம் செஞ்சுருக்க கூடாது, அப்பா இல்லாமல் இந்த வீட்டை ரன் பண்ணுறதுக்கு அண்ணா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ராத்திரி பகல்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு ஐடி கம்பெனியில் உழைக்கிறாங்க. ஆனால் நான் டூர் போகிறதுக்காக காசு கேட்டு அண்ணனை இப்படி நடுராத்திரி வெளியில் அனுப்பியிருக்கேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அவள் யோசிச்சுட்டு இருக்கும்போதே நிலா குட்டி அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. உடனே அவள் ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு I'm sorry அண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டா. அவன் சிரிச்சுக்கிட்டே மன்னிப்பெல்லாம் எதுக்கு, அப்புறம் உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு காசு கிடச்சிருச்சு, நான் ஏடிஎம்லேருந்து காசு எடுக்க தான் போனேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, இந்தா இந்த காசை நாளைக்கு உன் டீச்சர்கிட்ட கொடுத்துரு, அப்புறம் நீ ஜாலியாக டூர் போயிட்டு வா அப்படின்னு அர்ஜுன் சொன்னான். இதை கேட்ட நிலா அவனை பாவமாக பார்க்க, ஹே வாலு ஓவராக நடிக்காத, நாளைக்கு நான் உங்கள் டீச்சர்கிட்ட கொடுத்து ரொம்ப ஜாலியாக போயிட்டு வா ம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நிலா முகத்தில் வந்த சந்தோஷத்துக்கு வார்த்தையே இல்லை. ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு நைட்டு நிம்மதியாக தூங்குனாங்க. அர்ஜுன் கிட்ட இருந்த ஒரு சின்ன செயினை வச்சு தான் காசை வாங்கினான். அதனால கௌரியோட காசை ரிட்டர்ன் பண்ணிட்டான். மறுநாள் காலை ஆஃபீஸில் யுவராஜ் கான்ஃபரன்ஸ் ஹாலில் பயங்கரமாக தயார் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த மீட்டிங்கில் எந்த குறையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொன்றையும் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தான். மறுபுறம் எல்லாருமே அவங்க அவங்க ஃபைல்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க டீம் லீடர் தினேஷ், என்ன பசங்களா நீங்கள் எல்லாரும் பிஸியாக இப்படி இருக்கிறத பார்த்தாலே ஏதோ ப்ராஜெக்ட் நமக்கே கிடச்சிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டே, சரி இவன் பேர் ஃபயாஸ், நம்ம டீமுக்கு புதுசாக வந்திருக்கான், கொஞ்சம் வேலையை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இங்கே பாருங்க, உங்களை போல் சேட்டைக்காரனாக மாற்றிடாதீங்க, புரியுதா? ம் அப்புறம் மீட்டிங்க்கு ஷார்ப்பாக ஒரு மணிக்கு கான்ஃபரன்ஸ் ஹாலில் எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போனார். அவர் போனதுக்கு அப்புறமா, தம்பி நான் உன்னை விட சீனியர், எனக்கு நீ மரியாதை தரணும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நாங்கள்லாம் ரேகிங் பண்ணுவோம், நீ வெளியில எல்லாம் போய் சொல்லக்கூடாது, புது பிள்ளையா கம்முன்னு அடக்க ஒட்டக்கமாக இருக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு விஜய் சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன், டேய் சும்மா இருடா, நீயே ஒரு காமெடி பீஸு, நீ போய் அவனை மிரட்டிட்டு இருக்கியா? ப்ரோ அவனெல்லாம் கண்டுக்காதீங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன், என்னடா இவன் எப்போ பாரு என்னையே டேமேஜ் பண்ணுறதுல இருக்கான், யாரா நீ அப்படின்னு கேட்டான். அதுக்கு சந்துரு சிரிச்சுக்கிட்டே, மச்சான் உனக்கு இவனை தெரியாது, இவனை தெரியாதா, இவன் தான்டா அர்ஜுன் நம்ம ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே சிரித்தாங்க. அதுக்கப்புறமா, ப்ரோ நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம டீமில் இவன் தான் சரியான காமெடி பீஸ், அதுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கல்ல அதான் சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் தாராளமாக என்கிட்ட இல்லைன்னா சந்துரு கிட்ட கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், சரியா? அப்புறம் நீங்கள் புதுசாக வந்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட் சொல்லியிருப்பாங்க, அதுக்கான ஹெல்ப்பும் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா எங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஃபயாஸ் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அதுக்கப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க பேரை சொல்லி ஃபயாஸ் கிட்ட ஃப்ரெண்டானாங்க, அறிமுகமானாங்க. உறவு மலரும்.